கி. வா.ஜ எழுதிய ஆலைக்கரும்பு நூலிலிருந்து விளக்கிட்டு இரு.
நகரங்களில் வீடு கிடைக்காமல் மக்கள் திண்டாடுகிறார்கள். புறாக்கூட்டை போல சில இடங்களில் ஜனங்கள் அடைந்து கிடக்கிறார்கள். வீடு கிடைக்காத காரணத்தால் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரிகளாக வாழ்கிறவர் சிலர். கிராமங்களிலிருந்து வர வர மக்கள் நகரத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் நகரத்தில் இட நெருக்கடி மிகுதியாகி வருகிறது. ஆனால் கிராமத்திலோ குட்டிச்சுவர்கள் அதிகமாகி வருகின்றன. படித்தவர்கள் வெளியூர்களுக்கு உத்தியோகத்துக்கு போய்விடுகிறார்கள். பணக்காரர்கள் நகர வாழ்க்கையில் மோகம் கொண்டு போய்விடுகிறார்கள். இதனால் கிராமங்களில் வீடுகள் பல பூட்டி கிடக்கின்றன. யாராவது அந்த வீடுகளில் குடியிருக்கிறேன் என்று சொன்னால் மேளதாளத்தோடு இருங்கள் என்று மகிழ்ச்சியோடு வரவேற்கிறவர்கள் இருக்கிறார்கள். என்ன வாடகை கொடுக்க வேண்டும் என்று வந்தவர் கேட்கிறார். ஏதோ உங்களுக்கு தோன்றியதை கொடுங்கள், வீட்டில் விளக்கு வைத்துக் கொண்டிருந்தால் போதும் என்று வீட்டுக்குடையவர் சொல்கிறார். பரம்பரையாக வாழ்ந்து வரும் வீடாதலால் அதில் இருள் படரும்படி மூடி வைக்க விரும்ப மாட்டார்கள் சில செல்வர்கள். தாங்களும் குடியிருக்க மாட்டார்கள். அதனால் யாராவது ஏழையை குடிவைத்து வீட்டை பெருக்கி மெழுகி விளக்கு வைத்துக் கொண்டிருங்கள் என்று சொல்வதும் உண்டு. அப்படித்தான் ஒரு பக்தர் சொல்கிறார். ஒரு பெண்மணியை பார்த்து சொல்கிறார். அந்த பெண்மணியும் அவளுடைய கணவனும் காட்டிலே குடியிருந்தார்கள். வேறு குடும்பம் இல்லை. நாட்டிலே அவர்கள் குடியிருக்க வந்தால் சிறிய வீடு போதும். பக்தர் முன்னே சொன்ன செல்வரைப் போல சொல்கிறார். காட்டில் வாழ்கிறவள் அம்மா நீ, நீயும் உன் புருஷனும் இரண்டு பேர்தாமே, இந்த வீடு போதுமே, இது இருள் மூடி கிடக்கிறது, ஏதோ விளக்கு வைத்துக் கொண்டு இரு அம்மா என்று சொல்வது போல சொல்கிறார். தகுமே கடம்பவன தாயே, நின் சிற்றில் அகமே என் நெஞ்சமது ஆனால் மகிழ்னரோடும் வாழா நின்றாய், இம்மனை இருள் மூடி கிடப்பது ஏழாய் விளக்கிட்டிரு. கடம்பவனமாகிய மதுரையில் எழுந்தருளி இருக்கின்ற மீனாட்சி அம்மையை நோக்கி சொன்னது இது. யாரோ ஏழை பெண்ணை பார்த்து சொன்னது போல முதலில் தோன்றுகிறது. ஊன்றி பார்த்தால் இந்த பக்தர் அம்பிகையை தம்முடைய நெஞ்சமாகிய திருக்கோயிலில் வந்து வீற்றிருக்கும்படி வேண்டிக் கொள்கிறார் என்பது தெரியும். அம்மா, நான் சொல்லும் இது தக்க காரியம்தான். தகாதது ஒன்று நீ செய்ய வேண்டுமென்று நான் சொல்ல வரவில்லை. கடம்பவனத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னாய் வேண்டாத எண்ணங்களெல்லாம் குடியிருக்கின்றன இந்த வீட்டில். என்னுடைய நெஞ்சமாகிய வீட்டைத்தான் சொல்கிறேன். பூச்சி, புழு, பாம்பு, தேள், பேயெல்லாம் குடியிருக்கின்றன. அதற்கு காரணம் இது யாரும் குடியிராமல் இருள் மூடி கிடக்கிறது. இந்த இருட்டில் யார் உள்ளே போவார்கள்? விளக்கை ஏற்றி வைத்து உள்ளே புகுந்து துப்புரவாக வைத்துக் கொள்ளும் ஆற்றல் மற்றவர்களுக்கெல்லாம் இல்லை. நீயேதான் இந்த இருள் மூடி கிடக்கும் மனையில் விளக்கை ஏற்றிக்கொண்டு இருக்க வேண்டும். எத்தனையோ தீய குணங்களாகிய புழுவும் பூச்சியும் தேளும் பாம்பும் வாழும் மனையாகிவிட்டது என் நெஞ்சம். அறியாமை அல்லது அஞ்ஞானமாகிய இருள் மூடி கிடக்கிறது. இதில் ஞானமென்னும் விளக்கை ஏற்றி நீ வந்து எழுந்தருள வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிறார் பக்தராகிய புலவர்.
ஏழாய் என்பது முதலில் ஏழையே என்று விழிப்பதாக தோன்றினாலும் ஊன்றி பார்த்தால் பெண்ணே என்னும் பொருளை தரும்படி அமைந்திருக்கிறது. இந்த இடம் போதாதே என்று சொன்னால் என்ன செய்வது? அதற்காகத்தான் உனக்கு அதிக குடும்பம் இல்லையே, நீயும் உன் கணவருமாகிய இரண்டு பேர்தாமே என்று சொல்வாரைப் போல மகிழ்னரோடும் வாழா நின்றாய் என்றார். கடம்பவன தாயே, என் நெஞ்சம் நின் சிற்றில் அகமே, ஆனால் அது தகும், மகிழ்னரோடும் நீ வாழா நின்றாய், இம்மனை இருள் மூடி கிடப்பது, ஏழாய் இதில் விளக்கிட்டு இரு என்று குமரகுருபர முனிவர் பாடுகிறார். தகுமே கடம்பவன தாயே, நின் சிற்றில் அகமே என் நெஞ்சகமது, ஆனால் மகிழ்னரோடும் வாழா நின்றாய், இம்மனை இருள் மூடி கிடப்பது, ஏழாய் விளக்கிட்டு இரு. மீனாட்சியம்மை இரட்டை மணிமாலை என்னும் பிரபந்தத்தில் உள்ள பாடல் இது.
கி. வா.ஜ எழுதிய ஆலைக்கரும்பு நூலிலிருந்து விளக்கிட்டு இரு கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே சுமிமோள்.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.